முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம SSC GD AMARAN சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். ஓகே, அதை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிப்ரவரி 22ஆம் தேதி நடந்தது. ஈவினிங் ஷிஃப்ட்டுக்கு இது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Which instrument was played by Ustad Azad Ali Khan? Ustad Azad Ali Khan எந்த இசைக்கருவியை வாசித்தார்? ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் அண்டு அதனுடைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், அதனுடைய தொடர்புடைய நபர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடிக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தபேலால ஜாகிர் ஹுசேன், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்டிட் ரவிசங்கர், ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடக பாடகி, ஓகேங்களா, யார் அப்படின்னா வந்து MS Subbulakshmi. So இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உஸ்தாத் அலி ஆசாத் அலி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையவர்னா வீணையில் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது? பி ருத்ரா வீணை. ஓகேங்களா? வீணை தான் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர வீணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க ரெண்டாவது question. So Gangaur festival is historically native to which of the following state? Gangaur திருவிழா வரலாற்று ரீதியாக பின்வரும் எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 2023லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 24லையும் கேட்டிருக்காங்க. ஓகே, SSC உடைய பியூட்டி என்ன அப்படின்னா ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ், GK எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குறைஞ்சது 80 கேள்வியில் வந்து ஒரு 10லேருந்து 15 கேள்வி அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. முடிஞ்ச ப்ரீவியஸ் இயர் எல்லா ஷிஃப்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கூகுளில் பண்ணீங்க அப்படின்னா வந்து இந்த வருஷத்துக்கானது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை என்ன பண்ணுங்கன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு 5 மாதம் டைம் இருக்குது நமக்கு. ஓகேவா? ஸோ இந்த கங்கார் ஃபெஸ்டிவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரண்டு பெண்கள், ஓகேங்களா, பெண் தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுறதா வந்து பார்த்தீங்கன்னா கங்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன் கவுர் அப்படின்ற இரண்டு பெண் கடவுளுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கார் அப்படின்னு சேர்த்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராஜஸ்தானில் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான ஒரு திருவிழா. ஓகேவா? சிலையெல்லாம் தலை மேலே வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ கங்கோர் திருவிழா எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராஜஸ்தான். இந்த கங்கோர் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் கடவுள்களுடைய பெயர்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த கங்கோர் திருவிழாவில் தங்களுடைய கணவர்கள் இன்னும் நல்லா இருக்கணும், ஆயுசு எப்படி நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ கணவர்கள் வந்து பண்ணால் நல்லா இருக்கணும், தாலி பாக்கியன்ற மாதிரி அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட், கணவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸோ பண்ணக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது கங்கோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க மூணாவது, ஸோ PR Sreejesh. ஓகேங்களா? PR Sreejesh வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பிளேயர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த PR Sreejesh வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஹாக்கி பிளேயர். ஓகேவா? ஸோ இவர் இந்த PR Sreejesh வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர் அப்படின்னா வந்து கேரளாவை சார்ந்தவர். ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இருக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் நேஷனல் ஹாக்கி டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல் கீப்பராக வந்து இருந்திருக்கிறார். ஓகேவா? ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் ஒலிம்பிக்கில், டோக்கியோ ஒலிம்பிக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முக்கியமான பங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றிருக்கார். ஸோ அப்போ PR Sreejesh எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையவர். இவர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொச்சி, கேரளாவுடன் தொடர்புடையவர். ஓகேவா? குறிப்பாக கோல் கீப்பராக இருந்திருக்கிறார். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. So in which year was a Dandi March by Mahatma Gandhi launch? Mahatma Gandhi அடிகளால் தண்டி யாத்திரை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரலாற்று ரீதியாக ஸோ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? தண்டி மார்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழ்ப்படையாமை, அதாவது பிரிட்டிஷ் சொல்கிறதா நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஸோ அக்செப்ட் பண்ண மாட்டோம், அதை சட்டம் மறுப்போம். ஓகேங்களா? உங்களுடைய சட்டத்தை நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஸோ மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கம். ஸோ அதனுடைய ஒரு பகுதி தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்டி மார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தண்டி மார்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மார்ச் 12 1930 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் 6 1930 வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வயசான காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 240 மைலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி நடந்து இந்த தண்டி குஜராத்தினுடைய சபர்மதி ஆசிரமத்தில் கிளம்பி குஜராத்தினுடைய தண்டி கடற்கரையில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உப்பை எடுப்பார். ஓகேங்களா? அப்போ ஏன்னா உப்புக்கு அதிகமாக வரி இருந்தது, அந்த வரியை நீக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார்னா சத்தியாகிரகம் பண்ணுவார். அதான் வந்து ஸோ உப்பு சத்தியாகிரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பண்ணாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான் அப்துல் காஃபர் கான் அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம்லாம் பண்ணாங்க. ஓகேங்களா? இது பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மகாத்மா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணார் அப்படின்னா வந்து ஆங்கிலேயர்களால் கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமர்சிக்கப்பட்டார். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் கேன்சர் என்னது, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1930. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. Sangeet Natak Akademi awards were earlier known as dash. Sangeet Natak Akademi விருதுகள் முன்பு டேஷ் என அறியப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ சங்கீத நாடக அகாடமி அவார்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இசை, மியூசிக், டான்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா, இசை, நடனம், நாடகம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்தது தான் சங்கீத நாடக அகாடமி அவார்டு. இது எந்த வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1952 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய பழைய பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா வந்து ஜனாதிபதி விருதுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரசிடென்ஷியல் அவார்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி, ஜனாதிபதி விருதுகள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. H2 is a molecular formula of which of the following elements? H2 ஆனது பின்வரும் எந்த தனிமத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடாகும்? இது ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின்.
என்னன்னா H2 அப்படின்னா வந்து என்னது? ஹைட்ரஜன். இதனுடைய அணு எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1. ஓகேங்களா? இந்த ஹைட்ரஜன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதிர்கால எதிர்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபியூச்சர் ஃபியூயல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ஹைட்ரஜன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following is correct regarding conditions of governor's office? ஆளுநர் அலுவலகத்தின் நிபந்தனைகள் தொடர்பாக பின்வரும் எது எவை சரியானது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, the governor can hold any other office of profit. Office of ப்ராஃபிட்னா ஒன்றும் கிடையாதுங்க. கவர்னராகவும் இருந்துட்டு இன்னொரு கவர்மெண்ட் ஜாப்லையும் அவரால் இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கண்டிப்பா அது வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. ஓகேங்களா? அவர் எந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலுமே கவர்னர் பதவிக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாப் என்ன பண்ணணும்னா ரிசைன் பண்ணிடணும். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவர்னருக்கான ஃபர்ஸ்ட் ரூல். ஓகே, அப்போ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா வந்து தவறானது. ரெண்டாவது பாருங்க, the governor shall be entitled without payment of rent to the use of his official residence. ஆளுநர் தனது உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்துவதற்கு எந்தவித வாடகையும் செலுத்த தேவையில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செலுத்த தேவையில்லை, வித்தவுட். ஓகேங்களா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா செலுத்த தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து டைப்பிங் மிஸ்டேக், செலுத்த தேவையில்லை. ஓகே, ஸோ ஆளுநருடைய தங்குகின்ற மாளிகையினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்பவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ராஜ்பவன். இதே குடியரசுத் தலைவர் தங்குகின்ற மாளிகையின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஷ்டிரபதி பவன். இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. குடியரசுத் தலைவருடைய அலுவலகம் மற்றும் இல்லம் அதனுடைய பேர் என்ன அப்படின்னா ராஷ்டிரபதி பவன். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஆளுநருடைய மாளிகையின் பேர் என்ன அப்படின்னா வந்து ராஜ்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ எங்க கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி. ஓகே, என்னது சி, இரண்டு மற்றும் சரியானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following கரெக்டாக போயிட்டு இருக்குமா? ஏழாவது அடுத்து எட்டாவது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, எட்டாவது பாருங்க. So which of the following department under the Ministry of Finance has launched scheme Vivad Se Vishwas settle contract disputes of government? ஓகேங்களா? ஸோ நிதி அமைச்சகத்தின் கீழ் உள்ள எந்த துறையானது அரசு மற்றும் அரசு நிறுவனங்களுக்கிடையே நிலுவையில் உள்ள ஒப்பந்த சர்ச்சைகளை திறம்பட தீர்க்க விவாத் சே விஸ்வாஸ் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெம்பரவரியாக முடிக்காம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்கும். ஏன்னா எதனா ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை தீர்க்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டு வந்த ஸ்கீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவாத் சே விஸ்வாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது நிதி அமைச்சத்துக்கு கீழே வருது. ஓகேங்களா? ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருது. அந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே எந்த டிபார்ட்மெண்ட் பார்க்குது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா வந்து செலவினத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் தான் என்ன பண்றாங்கன்னா இதை பார்க்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள். உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் என்னது நிதியமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ ஒன்பதாவது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. இது வந்து நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா ஸோ ப்ரீவியஸ் இயர்ல பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, which of the following event was played in national games 2023? தேசிய விளையாட்டுப் போட்டிகள் 2023இல் பின்வரும் போட்டிகளில் எது விளையாடப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செபக் தக்ரா அப்படின்றது. செபக் தக்ரா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பால் மாதிரி, அது கால்லே வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி வாலிபால் வந்து கையில் விளையாடுறோமோ இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்லே விளையாடுவாங்க. அதுதான் வந்து செபக் தக்ரா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மல்லா காம்ப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம் ஏறுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லா காம்ப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்ன பண்ணாங்கன்னா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ ஒன்றும் சரி ரெண்டும் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நேஷனல் கேம்ஸ் 2023 வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கோவால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரமோத் சாவந்த் அப்படின்னு இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்ஆ இருந்தார். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, அப்போ ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி 1 மற்றும் 2 சரியானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 10வது கொஸ்டின். ஓகேங்களா? Heptathlon for women includes dash events. பெண்களுக்கான ஹெப்டத்லான் டேஷ் போட்டிகளை கொண்டதாகும். ஓகேங்களா? ஸோ ஹெப்டத்லான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர்டில் தாண்டுறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 100 மீட்டர் ஹேர்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர்டில்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்பி மாதிரி வச்சிருப்பாங்க, இதை தாண்டி தாண்டி விடுவாங்க இல்லையா, அதுதான் ஹேர்டில். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 100 மீட்டர் வரணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் புட் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாங் ஜம்ப் இருக்குது. திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹை ஜம்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாவ்லின் த்ரோ, ஈட்டி எறிதல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 400 மீட்டரோ இல்லை 800 மீட்டரோ வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கேம் இருக்கும் அப்படின்னா வந்து ஹெப்டத்லான்ல ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 கேம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? High jump, shot put, long jump, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர்டில் தாண்டுறது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈட்டி எறிகிறது, 100 மீட்டர், 400 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை ஈவெண்ட் இருக்கு, 7 மீட்டர் 7 டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுவாங்க, 7 ஈவெண்ட் விளையாடுவாங்க. இதே ஆண்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எத்தனை ஈவெண்ட் அப்படின்னா பெண்களுக்கு ஸோ 7 ஈவெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு கேமு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஸோ ஒரு கேம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடணும் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ 10வது கொஸ்டின் ஆன்சர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ 7. இதே ஆண்கள் கேட்டாங்கன்னா ஸோ மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின் பாருங்க. Under Pradhan Mantri Awas Yojana in Himachal Pradesh, so 19,578 houses have been sanctioned in Himachal Pradesh and dash house has been completed as of November 9, 2023. ஓகேங்களா? இது ரொம்ப கஷ்டமான ஒரு கொஸ்டின். ஏன் அப்படின்னா நம்ம டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, இமாச்சல் பிரதேசத்தில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் 19,578 வீடுகள் ஸோ கட்ட ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளன மற்றும் நவம்பர் 9, 2023 நிலவரப்படி டேஷ் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெஜாரிட்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கட்டிட்டு இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க. அப்போ 19,000 சில்லறையில் என்ன ஆன்சர் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதுவுமே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஆன்சராக இருக்கும். 14,906 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சராக இருக்கும். ஓகே, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டாமல் விட்டுருப்பாங்க, மேக்ஸிமம் கட்டியிருப்பாங்க. அப்படின்னு மேக்ஸிமம் அப்படின்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 14,906 வரும். ஸோ இந்த டேட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் இந்த ஆப்ஷன் வச்சு போட பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஆவாஸ் யோஜனா அப்படின்னா வந்து ஆன்சர், ஆவாஸ்னா என்னது, மீனிங் வந்து வீடு அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போ 11வது ஆன்சர் என்னது, டி 14,906 வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 12வது பாருங்க. So which of the following 5 year plan of India was a complete failure? பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டங்களில் எது முற்றிலும் தோல்வியடைந்த ஒன்றாகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான் எப்போ இருந்து எப்போ போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1951லிருந்து 56 வரைக்கும். செகண்ட் 5 இயர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 61 56லிருந்து ஸோ 61 வரைக்கும் போட்டிருப்பாங்க. தேர்ட் 5 இயர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 61லிருந்து 66 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? 61லிருந்து ஸோ 66 வரைக்கும். இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1962ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா சீனா போர் வந்திருக்கும். 1965ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் வந்திருக்கும். இந்த ரெண்டு போரால வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னா ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போயிருக்கும். ஓகேங்களா? நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கியிருப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து கம்ப்ளீட் ஸோ ஃபெயிலியர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். இதற்கடுத்து ஒரு 3 வருஷம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ திட்ட விடுமுறை விட்டுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 12வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 13வது பாருங்க. So which of the following parts of the Indian Constitution deals with the union and its territories? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பகுதி யூனியன் மற்றும் அதன் பிரதேசங்களை பற்றி சரத்துகளை விவரிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. So union and its territory அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி 1ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ பகுதி 1ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆர்டிகல் 1லிருந்து 4 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 1 என்ன சொல்லுது அப்படின்னா வந்து இந்தியா ஒரு பாரதம், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலங்களாகவும் யூனியன் பிரதேசங்களாகவும் வந்து பிற பிரதேசங்களாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 2A எதை பத்தி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிமை பத்தி பேசுது. ஓகேங்களா? சிக்கிம் தனி அதாவது வேற ஒரு பகுதியாக இருந்தது, அதை இந்தியாவுக்குள்ள என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து சேர்த்தாங்க. ஓகேவா? அப்போ ஆர்டிகல் 1 வந்து இந்தியா என்பது ஒரு பாரதம்னு சொல்லுது. 2A வந்து பார்த்தீங்கன்னா எதை பத்தி பேசுதுன்னா சிக்கிம் பத்தி பேசுது. ஓகேவா? ஸோ அப்போ பார்ட் 1 தான் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் மற்றும் அதனுடைய பிரதேசங்களை பற்றி பேசுகிறது. 13வது ஆன்சர் என்னது, ஏ பகுதி 1 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. What is the name of the Indian American cancer physician who is among 15 individual choose to the 2023-24 class of White House Fellows? வெள்ளை மாளிகை உறுப்பினர்கள் 2023-24க்கான பிரிவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 15 நபர்களில் உள்ள ஒரு இந்திய அமெரிக்க புற்றுநோய் மருத்துவரின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கமல் மெக்ரானி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அமெரிக்காவில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இப்போ சில சாதனைகள்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பினர்கள் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேர்த்துருக்காங்க. அப்போ 14வது ஆன்சர் என்னது? சி கமல் மெக்ரானி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் 15வது பாருங்க. So which of the following measures of money supply is most liquid? பணமளிப்பின் பின்வரும் அளவீடுகளில் எது மிகவும் நீர்மை தன்மையானதாகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நீர்மை தன்மைனா ஒன்றும் கிடையாதுங்க, மக்களின் கையில் உள்ள பணம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மோஸ்ட் லிக்விட் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணிடுறதா வந்து பார்த்தீங்கன்னா நீர்மை தன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மணி சப்ளைவை ஆர்பிஐ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 வகையில் பிரித்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா M1, M2, M3, M4 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் M1ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கையில் இருக்கும். ஓகேங்களா? மக்கள் கையில் உள்ள பணம் தான் ஸோ M1 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறுகிய பணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. M1 இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, குறுகிய பணம், நேரோ மணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 15வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி M1 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 16வது பாருங்க. A famous play Shakuntalam was written by which of the following personalities? Abhijnana Shakuntalam என்ற புகழ்பெற்ற நாடகம் பின்வரும் எந்த ஆளுமையால் எழுதப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து காளிதாசர். காளிதாசர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விக்ரம ஊர்வசியம், மேகதூதம், சாகுந்தலம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கார். இவர் யாருடைய அவையில் இருந்தார் அப்படின்னா வந்து சந்திரகுப்தா 2, இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் அவையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, 8 புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அவருடைய அவையில வந்து பார்த்தீங்கன்னா காளிதாசரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர். இவர் வந்து ஒரு சமஸ்கிருத புலவர். ஓகேவா? அப்போ 16வது ஆன்சர் என்னது? சி காளிதாசர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Kuchipudi originated in a village named Kuchipudi in the Indian state of dash. Kuchipudi நடனமானது இந்தியாவின் மாநிலமான டேஷ் உள்ள குச்சிப்புடி என்ற கிராமத்தில் உருவானதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேசம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான். அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் மொத்தம் 8 இருக்கு. நார்த் இந்தியாவில் 4, சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 இருக்குது. ஸோ அந்த 8 டான்ஸும் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே எங்கே இருக்குது, எந்தெந்த ஸ்டேட் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 17வது ஆன்சர் என்னது? ஏ ஆந்திர பிரதேசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது கொஸ்டின் பாருங்க. India shares its land borders with dash countries. India தனது நில எல்லைகளை டேஷ் நாடுகளுடன் பகிர்ந்து கொள்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ இந்தியா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9 நாடுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா நில எல்லைகளை எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட் நில வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 நாடுகளுடனும், நீர் வழியாக எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 நாடுகளுடனும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தங்களுடைய எல்லைகளை பகிர்ந்துக்கிறாங்க. ஓகேங்களா? டோட்டலாக கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9. நிலம் அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் 2. இதே வந்து நீர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து என்னது? 2. ஓகேங்களா? நிலம்னா 7, நீர்னா வந்து என்னது? 2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்க கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நில எல்லை. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 18வது ஆன்சர் என்னது? ஏ 7 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க, the National Rural Employment Guarantee Act 2005 it premises dash day of guaranteed wage employed to all rural households in India who volunteer to do unskilled manual work. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் 2005. இத்திட்டம் இந்தியாவின் கிராமப்புற குடும்பங்களில் உள்ள திறன் சாரா உடல் உழைப்பில் ஈடுபட விருப்பம் உள்ள அனைவருக்கும் நாட்களுக்கு கூலி வேலைக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. அதாவது 100 நாள் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து Mahatma Gandhi National Rural Employment Act 2005 படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான நாட்களுடைய வரம்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 150 நாட்கள் இருக்கு. ஸோ ஜென்ரலாக இதில் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 100 நாள் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். அப்போ 19வது ஆன்சர் என்னது? சி 100 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. In India Garibi Hatao and attainment of self reliance was the main objective of dash. இந்தியாவில் கரிபி ஹட்டாவோ மற்றும் தன்னிறைவை அடைவது ஆகியவை டேஷின் முக்கிய நோக்கமாக இருந்தது அப்படின்னா வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. 1974லிருந்து ஸோ 79 வரைக்கும் இருந்திருக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 78லேயே வந்து இது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா மொரார்ஜி தேசாய் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கேன்சல் பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறுமையை ஒழித்தல் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய தலைவர் யாரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டார்கெட் எவ்வளோ வச்சிருந்தாங்க, அதே மாதிரி எவ்வளோ அச்சீவ் பண்ணாங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 20வது ஆன்சர் என்னது? ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? ஸோ இது இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் ரிப்பீட் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.